என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த டுடேஸ் விக்டரியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் செய்த கிருபைக்காய் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த புதிய மாதத்திலும் நாம் பற்றி கொண்டு வழி நடக்கும்படி ஆண்டவர் ஒரு ஜீவ வார்த்தையை கொடுத்திருக்கிறார். அந்த வசனத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எரேமியா தீர்க்கதரிசன புத்தகம் 20ஆம் அதிகாரம் 11வது வசனம். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார், ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள். தீர்க்கதரிசியாகிய எரேமியா ஒரு இளைஞன், வாலிபனாய் இருந்த பொழுது ஆண்டவர் அவரை ஊழியத்திற்கு அழைத்தார். ஆனால் அந்த ஊழியம் கடினமான இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே செய்ய வேண்டிய ஊழியம். கடின இருதயம் உள்ள மக்கள், பொல்லாத மக்கள், தீங்கு செய்கிற மக்கள், துன்மார்க்க மக்கள், இவர்கள் மத்தியிலே அவனுக்கு வாழுவதே கடினம், ஊழியம் செய்வதும் கடினம். இப்படிப்பட்ட சூழ்நிலைமையிலே ஆண்டவருடைய கிரியைகளையும் செயல்களையும் பார்க்காதபடினால் எரேமியா ஒரு நாள் அங்கலாய்த்து ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். அந்த ஜெபத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். எரேமியா 14:8-9. இஸ்ரவேலின் நம்பிக்கையே, ஆபத்து காலத்தில் இதன் இரட்சகரே, நீர் தேசத்தில் பரதேசியைப் போலவும் ராத்தங்க இறங்குகிற வழிப்போக்கனைப் போலவும் இருப்பானேன்? நீர் விடாய்த்து போன புருஷனைப் போலவும் ரட்சிக்க மாட்டாத பராக்கிரமசாலியைப் போலவும் இருப்பானேன்? கர்த்தாவே, நீர் எங்கள் நடுவில் இருக்கிறவராமே, உம்முடைய நாமம் எங்களுக்கு தரிப்பிக்கப்பட்டும் இருக்கிறதே, எங்களை விட்டு போகாதிரும். நம்பிக்கை இழந்த நேரத்தில் எரேமியா செய்த ஜெபம் தான் இது. இஸ்ரவேலின் நம்பிக்கையே, ஆபத்து காலத்தில் அது ரட்சகரே, நீர் தேசத்தில் ராத்தங்குகிற வழிப்போக்கனை போலவும் ரட்சிக்க மாட்டாத பராக்கிரமசாலியை போலவும் ஏன் இருக்கிறீர்? நீர் வந்துவிட்டு உடனே போய்விடுகிறீர். நீர் எங்களோடு கூட தங்கி இருக்க வேண்டுமே, நீர் கிரியை செய்ய வேண்டுமே, நீர் செயல்பட வேண்டுமே. உம்முடைய கிரியைகளை நாங்கள் பார்க்கவில்லை ஐயா, நீர் செயல்படுவதை காண விரும்புகிறோம் என்று அங்கலாய்த்து ஜெபிக்கிறார். நீங்களும் கூட அப்படித்தானே அங்கலாய்த்து ஜெபிக்கிறீர்கள் அல்லவா? ஆண்டவரே, உம்முடைய கிரியைகளை பார்க்கணும் அப்பா, நீர் செயல்படுகிறதை நான் காண வேண்டும். என் குடும்பத்திலே நீர் கிரியை செய்ய வேண்டும், என் வீட்டிலே கிரியை செய்ய வேண்டும், என் வேலைகளில் கிரியை செய்ய வேண்டும், பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று அங்கலாய்க்கிறீர்கள். இப்படி அங்கலாய்த்த எரேமியாவுக்கு ஆண்டவர் ஒரு நம்பிக்கையை கொடுத்தார். அதுதான் 20ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் யுத்த வீரராய் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்ய போகிறார். கர்த்தர் செய்கிற காரியங்கள் பயங்கரமாயிருக்கும். கர்த்தர் செய்கிற காரியங்கள் பெரியவைகளாய் இருக்கும். இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாளும் இந்த வசனத்தை அறிக்கை செய்யுங்கள். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு கூட இருக்கிறார் என்று. அந்த கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார், யுத்தம் செய்வார், மேற்கொள்ள வைப்பார், ஜெயிக்க வைப்பார், போராடுகிற மனிதர்களை கீழ்ப்படுத்துவார், சத்துருவின் கிரியைகளை ஜெயிப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் கொடுப்பார். இந்த மாதம் மேற்கொள்ளுகிற மாதம். எல்லாவற்றையும் மேற்கொள்ள போகிறீர்கள். உங்களுக்காய் நான் ஜெபிக்க போகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல ஆண்டவரே, கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியா என்னோடு இருக்கிறார் என்ற வார்த்தையின்படி உங்க பிள்ளைங்களோடு கூட இந்த மாதம் எல்லாம் பராக்கிரமசாலியா இருக்க போறதற்காய் ஸ்தோத்திரம். யுத்த வீரனாய் ஆண்டவரே, யுத்தங்களை நடத்துகிறவராய், ஜெயத்தை கொடுக்கிறவராய், உங்க பிள்ளைகளையும் மேற்கொள்ள வைக்கிறவராய் இந்த மாதமெல்லாம் கூட இருக்க போறதற்காய் ஸ்தோத்திரம் ஐயா. கூட இருக்கிற கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. கூட இருக்கிற கர்த்தர் போராட்டங்களுக்கு முடிவுகளை கொண்டு வாங்க. எரேமியா சொன்னது போல, ஆண்டவரே, நீர் ராத்தங்குகிற வழிப்போக்கனை போல இருக்கக்கூடாதப்பா. நீர் எங்களோடு கூட தங்கி இருந்து, எங்களோடு கூட பராக்கிரமசாலியை போல தங்கி இருந்து பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த மாதமெல்லாம் என்னென்ன யுத்தங்களை சந்திக்க போகிறார்களோ எல்லாவற்றையும் பயங்கரமான பராக்கிரமசாலியாகிய நீர் கூட இருந்து நடத்தி கொடுக்க போறதற்காய் ஸ்தோத்திரம். சத்துருக்களை கீழ்ப்படுத்த போறதற்காய் ஸ்தோத்திரம். நீர் மேற்கொள்ள போறதற்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதும் உடைய பிள்ளைகளுக்கு மேற்கொள்ளுகிற மாதமாய் இருப்பதாக. உடைய ஜனத்தை ஆசீர்வதித்து நடத்தும்படி ஜெபிக்கிறப்பா. தாழ்த்தி உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியா என்னோடு இருக்கிறார் என்று இந்த மாதமெல்லாம் அறிக்கை செய்யுங்கள். பயங்கரமான பராக்கிரமசாலியாகிய கர்த்தர் உங்களுக்காய் பெரிய காரியங்களை செய்வார். இந்த செய்தியின் விரிவாக்கத்தை Bible Calls youtube இல் உள்ள Promise message இல் கேளுங்கள். தயவு செய்து இந்த விரிவான செய்தியை கேட்டு ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கென்று சொந்தமாக்கி கொண்டு அநேகருக்கும் இதை அனுப்பி கொடுங்கள். இந்த மாதம் நீங்கள் மேற்கொள்ளுவீர்கள். இது ஒரு மேற்கொள்ளுகிற மாதம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.